ஊழியர்களின் சார்பாக உங்கள் ஒருவரையும் அன்புடன் நாங்கள் வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். ஆமென். ஒரு நல்ல ஆராதனைக்கு நம்ம கடந்து சென்றோம். கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை ஆளுகை செய்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த நாள் தொடக்கம் இருந்து முடிவு வரையும் கர்த்தர் மகிமை நம்மோட கூட இருக்கும். ஆமென். நாங்கள் இன்றைக்கு பெரிதான செய்திகளை கேட்க போகிறோம். கர்த்தர் நம்மோட பேச போகிறார். அதற்கு முன்பாக ஒரு 15 நிமிடங்கள் ஒரு சின்ன தியானத்தை நாங்கள் சிந்திக்க போகிறோம். வேதம் வாசிக்க தேவையில்லை. அதாவது ஆண்டவர் உங்களையும் என்னை இந்த கூட்டத்துக்கு ஒரு தலைப்பு வைத்திருக்கிறார். நீங்கள் நானும் தேவன் தேடுகிற பொக்கிஷம். அல்லேலூயா. ஆகவே ஏவாளை தேவன் தேடுகிற பொக்கிஷமாய் தேவன் தேடினார் என்றதிலிருந்து நான் உங்களுக்கு சொல்லி நான் ஜெபம் பண்ணி முடிக்க போகிறேன். இந்த உலகத்திலே ஆண்டவர் ஆதியிலே ஆதாமையும் ஏவாளையும் ஆண்டவர் படைத்தார். ஆமென். ஏவாளுக்கு ஒரு மிகப்பெரிய பொறுப்பை கர்த்தர் கொடுத்தார். என்ன பொறுப்பு? இந்த உலகத்திலே முதல் தாய் அவர்கள் தான். எல்லாத்துக்கும் ஆரம்பம் அவர்கள் தான். இன்றைக்கு நாம இங்கே இருக்கிற பெண்கள் எல்லாம் நம்முடைய அம்மாவை மூலம் நாம் பிறந்திருக்கலாம். ஆனால் ஏவாள் தேவனாலே அவருடைய கணவன்கிட்ட ஆதாமிலிருந்து விலா எலும்பிலிருந்து உருவாக்கப்பட்டவள். ஆகவே நிறைய பொறுப்புகள் இருக்கு, நிறைய காரியங்களை கர்த்தர் கொடுத்திருந்தார். ஆனால் என்ன நடக்குது உங்களுக்கு தெரியும். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்திலே ஏவாள் தேவனுக்கு கீழ்ப்படியாமையினாலே கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விலகி போகிறதுனாலே அவர்கள் தேவன் சமூகத்தை விட்டு விலகி போனார்கள். நான் உங்களுக்கு இந்த காலையில் என்ன சொல்ல விரும்புகிறேன் என்றால், ஆண்டவர் உங்களையும் என்னையும் தேடிக்கொண்டிருக்கிறார். நீங்கள் பொக்கிஷமான பெண்கள். ஆமென். பொக்கிஷம் என்றால் என்ன? விலையேற பெற்றது, எந்த நாளும் கிடைக்காது, தரமானது, மிகவும் சிறந்தது. ஆகவே நீங்க சில ஒரு ஏழை குடும்பத்தில் இருக்கலாம், குடும்பத்தில் பிரச்சனையோடு இருக்கலாம், கணவனுடைய பிரச்சனை, பிள்ளைகளால் பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை. சில இந்த கூட்டத்துக்கு வார நேரம் கூட உங்களோட வாழ்க்கையில துக்கங்கள், கவலைகள், வேதனையோடு நீங்க இருக்கலாம். தீர்மானம் எடுக்கிறது என்னன்னு தெரியாம இருக்கலாம். ஆனால் இந்த காலையிலே ஆண்டவர் உங்களை பார்த்து உங்க ஒவ்வொருடைய பேரையும் முகத்தையும் பார்த்து சொல்கிறார், நீங்கள் என்னாலே தேடப்படுகிற பெண்கள், பொக்கிஷமானவர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. பிரியமான ஆண்டவர் பிள்ளைகளே, பொக்கிஷமாய் இருந்தால் தேவன் தேடுகிற நேரம் அவருடைய அபிஷேகத்தால், வல்லமையால், வரங்களால், நன்மைகளால் அவர் உங்களை நிரப்புவார், உங்களை ஆண்டவர் பயன்படுத்துவார். ஆமென். எனக்கு அருமையான ஆண்டவர் பிள்ளைகளே, நான் என்ன சொல்ல வருகிறேன், நீங்கள் நானும் தேவனால் தேடப்படுகிற பெண்களாக இருப்போமானால் அதுக்கு நாம் எங்களை ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆனால் ஏவாள் தேவன் தேடப்படுறது போது அந்த பாவத்துக்கு கீழ்ப்படியாமல் இடம் கொடுத்து அவர் ஒளிந்து கொண்டார். அதாவது என்னம்மா, பாவம் தேவனையும் உங்களையும் பிரிக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அது எப்பேற்பட்ட பாவமா இருந்தால் நான் மூன்று காரியங்களை சொல்லிட்டு போகலாம். முதலாவது, நீங்க ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால், அங்கே ஆதாமுக்கு ஏவாளுக்கு ஆண்டவர் சொன்னார், நீங்க இந்த பழத்தை சாப்பிட வேணாம் என்று. ஆனால் அங்கே நடக்கிறது என்ன? அங்கே ஆதாமை காணவில்லை, ஏவாள் தான் அந்த பழத்திற்கிட்ட போறாங்க. சில ஆராய்ச்சியாளர் சொல்றாங்க, சில ஊழியர்கள் சொல்றாங்க, அந்த கணவன் அவனுக்கு இருந்திருந்தால் அந்த ஏவாள் அந்த பாவம் செய்திருக்க மாட்டாள் என்று. எனக்கு அருமையான ஆண்டவருக்குள்ளே நான் விசுவாசமோ பரிசுத்தமோ சாட்சியோ நான் சொல்லவில்லை. இன்றைக்கு நீங்க அநேக திருமணம் முடித்தவர்களாக இருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையிலே இன்றைக்கு எத்தனையோ கணவன்மார் சீரழிந்து போனதுக்கும் எத்தனையோ பிள்ளைகள் சீரழிந்து போனதுக்கும் ஒரு ஏவாள் காரணமாக இருந்ததை நாம பார்க்கிறோம். எத்தனையோ தாய்மார்களை கண்ணீரோடு இருக்கிறார்கள். நான் எடுத்த ஒரு பிழையான முடிவு, நான் எடுத்த ஒரு பிழையான பார்வை, நான் எடுத்த ஒரு பிழையான தீர்மானம் என்று. ஏனென்றால் அங்கே கணவன் இருக்க வேண்டும். ஒரு மனைவி எப்பயுமே அவள் வாலிப காலத்தை விட்டு திருமணம் முடிக்கிறாள் என்றால் எந்த தீர்மானமும் கணவனோடு சேர்ந்து எடுக்க வேண்டும். இன்றைக்கு ஒரு மனைவி இன்றைக்கு கணவன் இல்லாமல் தீர்மானம் எடுக்கிற சந்தர்ப்பங்கள் உண்டு. இந்த பகுதி எப்படி இல்லையா, கிழக்கு மாகாணத்தில் பார்த்தால் இன்றைக்கு எத்தனையோ பெண்கள் கணவனுக்கு தெரியாமல், எனக்கு தெரிஞ்சாலே ஒரு கிட்டத்தட்ட 13 வருஷத்துக்கு முதல் ஒரு ஊழியக்காரர் போதருடைய மனைவி கணவனுக்கு தெரியாமல் 3000 ரூபாய் தான் பணம் வாங்கினார்கள், கணவனுக்கு தெரியாமல். ஆனால் 3 வருடத்துக்கு பிறகு அது 1 லட்சமாய் மாறி பெரிய கடனாய் மாறின போதுதான் அந்த ஊழியக்காரனுக்கு தெரியும். அந்த குடும்பம் சீரழிந்து போக பார்த்தது. அவங்க வெளிநாட்டுக்கு மத்திய கிழக்கு நாட்டுக்கு வேலைக்கு போக ஆரம்பித்தார்கள். பிள்ளைகள் சீரழிந்து போனார்கள். நான் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர்கள் மறுபடியும் கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். நான் என்ன சொல்லவா, அந்த அருமையான தாய்மாரே, உங்களோட கணவன் இருக்கலாம், உங்கள் கணவனோடு சேர்ந்து எந்த முடிவை நீங்க எடுக்க பாருங்க. சிலர் உங்க கணவன் படிப்பறிவு இல்லாமல் இருக்கலாம், உங்களோட கணவன் உங்களை போல எக்ஸலண்டா தரமானவராக இல்லாமல் இருக்கலாம், சிலர் அவர் கொஞ்சம் கொஞ்சம் குறைந்தவராக இருக்க முடியும். அவர் நீங்க சிந்திக்க அவர் சிந்திக்க மாட்டார், உங்களை போல அவர் பார்க்க மாட்டார். ஆனால் எப்பயும் எந்த தீர்மானமும் தனி தீர்மானம் பண்ண வேண்டாம். நீங்கள் அப்படி பண்ணுவீர்களானால் ஒரு பாவம் செய்வதற்கு அது உங்களை கொண்டு போய் விடும். பாரிய பிரச்சனையை குடும்பத்திலே பிள்ளைகள் மத்தியிலே கொண்டு வரும். இன்றைக்கு நம்ம இலங்கையிலே கணக்கெடுக்க எடுக்கிறாங்க எத்தனையோ பெண்கள் சுய தீர்மானத்தினாலே கணவன் இருந்து கணவனை மதியாமல், கணவன்கிட்ட ஒரு கேள்வி கேட்காமல், கணவன்கிட்ட ஒரு ஆலோசனை கேட்காமல், இது என்ன என்று தெரியாமல் அவர்கள் தீர்மானம் பண்ணபடியால் அநேக குடும்பங்கள் சீரழிந்திருக்கிறது. இந்த காலை தியானத்திலே நாம் ஏவாளாய் உங்களையும் என்னையும் கர்த்தர் தேடுகிறார். ஆகவே கர்த்தர் தேடுகிற போது ஒரு ஏவாளாய் இருக்கிற நாங்க எந்த தீமையும் எங்களை கர்த்தரை விட்டு பிரிக்காமல் இருக்கணும் என்றால் கணவனுடைய ஆலோசனை கேட்டு கணவன் சொல்றதை கேட்டு செய்யுங்கள். ஆண்டவர் உங்களை நிறைவாகவே ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். இரண்டாவது காரியம் கீழ்ப்படியாமை. நிச்சயமாகவே ஆதாமுக்கு ஆண்டவர் சொன்னது ஏவாளுக்கு தெரிந்திருக்கும், கட்டாயம் அதை சாப்பிடக்கூடாது. அதான் சர்ப்பம் கேட்குது, ஆண்டவர் சாப்பிடணும்னு சொன்னாரா என்று. அப்பொழுது அந்த ஏவாள் சொல்றாங்க, சாப்பிடணும் மட்டுமே தொடக்கூடாது ஆண்டவர் எழுதினார். அந்த காரியம் இருக்கலாம். சிலவோட நம்மளோட குணாதிசயத்தில் ஒரு மாற்றமா இருக்கலாம். பிரியமான அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, தாய்மாரே, பெண்களே, ஆண்டவர் இரண்டாவது நமக்கு என்ன சொல்லுகிறார் தெரியுமா? தேவ வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படியாமல் இருந்துடக்கூடாது. எந்த பிரச்சனையும் வரலாம், எந்த போராட்டமும் வரலாம், பொருளாதார பிரச்சனை, தொழில பிரச்சனை, பிள்ளைகளால பிரச்சனை, வீட்டுல நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை, கணவனால பிரச்சனை. ஆனா நீங்கள் எப்பயும் முடிவெடுக்கணும், ஆண்டோட வார்த்தைக்கு புறம்பா சிலவரோட கண்கள் இச்சை, மாம்ச இச்சை என்னை இப்படி ஆக்கிவிட்டது. சில வேளை என்னுடைய கணவனை நான் மதிக்கவில்லை. சில வேளையில நான் கர்த்தர் வார்த்தை துணிகரமாய் கீழ்ப்படியவில்லையே என்று சொல்லி ஆண்டவர் யாராவது இருந்தா இந்த காலையிலே அவர்களும் நீங்க தேடுகிற நேரம் கண்டடைகிற ஏவாள்களாய், ஆண்டவர் பெண்களாய், தாயாய் மாற்றி உடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. இந்த நேரத்தை ஒப்புக் கொடுக்கிறோம். மீதிய நேரங்களில் கர்த்தர் வழி நடத்தும்படி உடைய அன்பின் கரத்தில் ஒப்புக் கொடுத்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.